ரயிலில் சிக்கிய ரூபாய் 4 கோடி பற்றி வருமான வரித்துறை விசாரணை. 19ஆம் தேதி ஓட்டுப்பதிவு முடிந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி வரை ரூபாய் 50,000க்கு மேல் கொண்டு செல்ல தடை, தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். சூப்பர் மேட்டர். நம்ம பிரதம மந்திரி மோடி அவர்கள் உலகெல்லாம் போயிட்டு வராரு. உலகத்தில் யாராவது அந்த பக்கம் யாராவது காசு எடுத்துன்னு போகிறாங்களா? கேஷ் எடுத்துன்னு போகிறாங்களா? கார்டு தானே எடுத்துன்னு போகிறாங்க. கார்டு எடுத்துன்னு போகிறதுனால பப்ளிக்கில் பணம் பறி போகாது, திருட்டு நடக்காது. ஆனால் நம்ம ஊரில் எங்கேயாவது ஒரு கேமரா வேலை செய்தாங்க. சுற்றி சுற்றி ட்ரோன் விட்டா என்னங்க? சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் வீட்டுக்கு வீடு வாசப்படினா வீட்டுக்கு வீடு கேமரா இருக்கணுங்க. அப்போ தான் இந்த குற்றங்கள் தடுக்கப்படும். வெறும் பிக்னிக் போயிட்டு வராரா? இல்லை கேட்குறேன். தொடர்ந்து இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கணும். யாராக இருந்தாலும் கேஷ் எடுத்துன்னு போகக்கூடாது, கார்டு. அப்போ தான் டிரான்சாக்ஷன், அவன் யார், என்ன, எது, எப்படி அவனுக்கு பணம் வந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும், குற்றத்தை அவன் மீது சுமத்த முடியும். நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்கு பதிவு நடைபெறும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கர்நாடக மாநிலம் சிக்குமங்களூருவில் வாக்கு அளிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி நேற்று மாட்டு வண்டிகளில் தேர்தல் அலுவலர்கள் விழிப்புணர்வு பேரணியாக சென்றபோது எடுத்த படம். ஓகே, எல்லாம் ரைட்டு தான். ஆனால் அன்பானவர்களை, my dear போர்டுவுட் வியூவர்ஸ், படித்தவர்கள் ஆமாம், அவங்க ஓட்டு போட வரமாட்டாங்க. அவங்களுடைய வேலை என்னென்னா 50 பேர் 100 பேர் சேர்ந்து படிக்காதவர்கள் உங்களை எப்படிலாம் ஆட்டப்படலாம், லோன் கொடுக்குறோம் வாரியா, அதை கொடுக்குற வாரியா, கவர்ச்சின்னு சொல்லிட்டு 100 பேர் ஒன்றா சேர்ந்து உன்னை லோனு அலைய வச்சு உன்னை பசியிலையும் பட்டினியும் வாட வைக்கிறதுக்கு யோசிப்பான். ஆனால் படிக்காத நீங்கள் நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. இந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் போடாதீங்க. நேட்டோவுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைங்க ரோட்டில் போய் படுக்கிறத தடுக்க முடியும். பார்த்துங்க, ரோட்டில் படுக்கணுமா உங்கள் பிள்ளைங்க? அதுக்கு நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. அரசியல் கட்சிகள் உச்சகட்ட பிரச்சாரம். சரி. தாஜனதா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி இன்று வாகன பேரணி. சென்னையில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு. எதுவாக இருந்தாலும் மக்களே, my dear பேர்ட்வுட் பீப்புள்ஸ், வறுமையில் வாடி வாடி வதங்கி வதங்கி செத்து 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 வாழும் என் ஏழை மக்களை, உங்களை நினைத்து கவலைப்படுவதா இல்லது மண்டையில் குத்திக்கின்னு இல்லை தூக்கு போட்டுன்னு சாவதான்னு வேதனையாக இருக்குது. நான் லட்சம் தடவை கத்தி எவ்வளோ கெட்ட கெட்ட வார்த்தைகளெல்லாம் மக்களாக நீங்கள் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கேன். தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், உங்கள் பிள்ளைங்க சோறு இல்லாமல் வாடுது, ரோடில் கிடக்குது, குடிக்குது, சாவுது. தயவு செஞ்சு நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. இந்த அரசியல்வாதிகள் யாரையுமே நீங்கள் ஆதரிக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்களை நினைங்க. உங்கள் பிள்ளைங்க தாங்க உங்கள் சொத்து, உங்கள் பிள்ளைங்க தாங்க உங்கள் கடவுள், உங்கள் பிள்ளைங்க தாங்க உங்களுக்கு எல்லாமே எல்லாமே எல்லாமே. அதுங்களை மனசில் வச்சுங்க. தயவு செஞ்சு திருந்துங்க, தயவு செஞ்சு திருந்துங்க. நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. வீட்டு வசதி வாரிய முறைகேடு புகார்.
அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு தடை, சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு. அப்பா கோர்ட்டே இப்படிதான்ப்பா இருக்குது. நீதி தேவதை கண்களை மூடிக்கொண்டால்ப்பா. நீதி தேவர்கள் எல்லோரும் செத்துட்டாங்கப்பா, உயிர் இல்லைப்பா, நடமாடலப்பா, அவங்க பணமாக இருக்கிறாங்க, கையை ஏந்தி பிச்சையை வாங்க அளவுக்கு போயிட்டாங்கப்பா. தயவு செஞ்சு நேட்டோக்கு ஓட்டு போடுங்கப்பா. நேட்டோ எப்பா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடிசை வாரி மாற்றியம் கோட்ரஸ் கீட்ரஸ் எல்லாமே வந்து சோறு சாப்பிடும்போது உதிர்ந்து சோத்துல விழுதுப்பா. சோத்தையும் மண்ணையும் ஒன்றா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய இந்த நாடு நமக்கு வேண்டாம்ப்பா. தயவு செஞ்சு டேய் பிள்ளைங்களா, டேய் உங்கள் பிள்ளைங்களா ரோட்டில் இருக்குதுடா, படிக்கலடா, கல்வி அறிவு இல்லை, தயவு செஞ்சு நேட்டோக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோக்கு ஓட்டு போடுங்க. எனக்கு வயசாயிடுச்சு, நல்ல மனுஷன் பாவம். அவர் யார் இந்த இவர் சீமானா தமிழன் தமிழன் கத்துறாரு, அவர்லாம் அவங்க கண்ணில் தெரியலையா? நான் யாருக்கும் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேன், நல்லவங்க யாருன்னு கண்டுபிடிங்க, அதுதான் சொல்கிறேன். நல்லவங்க யாருன்னு கண்டுபிடிங்க, அதுதான் சொல்கிறேன். நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க, அதுதான் சொல்கிறேன். காங்கிரஸ் தலைமையிலான அரசு அமைந்தால் எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்ட பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் ராகுல் காந்தி உறுதியா. ஐயோ என்ன மாதிரி ஒரு ஏப்பா ஏப்பா அந்த சென்னிமலை அந்த மலை திருவண்ணாமலைன்னு மலை மலையாக ஏறுறீங்களே, என்னத்தை கிழிச்சிங்க? எந்த சாமி உங்களுக்கு என்ன கொடுத்தது? இவங்க உங்களுக்கு சாமியே கொடுக்கல, இவங்களா கொடுக்க போகிறாங்க? நேரு மோசமான ஒரு, அவரை பற்றி எனக்கு தெரியும், எவ்வளோ புத்தகம் வச்சுன்னுக்கிறேன். இந்திரா காந்தி அம்மா அயன் லேடி, அயன் லேடியாக இருக்கக்கூடாது, கோல்டு லேடியாக இருக்கணும். எம்ஜி ராமச்சந்திரன் பொன் மனச்செம்மல், பொன் மனம் கொண்டவர், கோல்டு மேன். அவரை மாதிரி அவரை அழிக்கிறதுக்கு கருணாநிதி, இந்திரா காந்தி என்னென்ன சதி வலைக்கு பெண்ணினார்கள். அவருடைய ராஜதந்திரம் ஜெயித்தார். தம்பி இன்னைக்கு லீவ் விட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கப்பா, லீவ் விட்டாங்க உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாட்டெலாம் சொல்லி நேட்டோக்கு ஓட்டு போட சொல்லுங்கப்பா, நேட்டோக்கு ஓட்டு போட சொல்லுங்கப்பா, இவங்களெல்லாம் ஆதரிக்காதுங்கப்பா. இந்த ஊரில் இந்த காங்கிரஸ், திமுக, அதிமுக 3 கட்சியும் இந்த உலகத்தை விட்டு போனதாப்பா நீ வீட்டுக்குள்ளே இருப்ப, எல்லாம் ரோட்டில் தான்ப்பா கிடப்ப. ரோடு வேணுமா வீடு வேணுமா? இவங்களை எல்லாரையும் அவாய்ட் பண்ணு, நேட்டோக்கு ஓட்டு போ. 40 இடங்களில் அதிரடியாக நடந்த வருமான வரி சோதனையில் கணக்கில் வராத ரூபாய் 5 கோடி பறிமுதல், ரூபாய் 400 கோடி வரி ஏய்ப்பும் கண்டுபிடிப்பு. அன்பானவர்களே, மக்களே, my dear bird viewers, டே பிள்ளைங்களா லீவ் விட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்கடா, ஏய் 40 இடங்களில் பாடுறா, 40 இடங்களில் 5 கோடி ரூபா பணம், 400 கோடி ரூபா வரி வைப்பு. அப்போ 8 கோடி பேர் நம்ம ஊரில் இருக்கிறான். ஒருத்தன் ஒருத்தன் மூஞ்சி மேலேயும் குத்து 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 குத்துன்னு செக் பண்ணா, கேமராவை ஓட விட்டா, ட்ரோனை ஓட விட்டா, அவன் வெளியில் எவ்வளோ பணம் எடுத்துன்னு போகிறான், எல்லாத்தையும் பிடிச்சா நம்ம ஏழ்மையான நாடுடா. உலகமே நம்மளை ஏழ்மை பிச்சைக்காரன்னு சொல்லுது, வளரும் நாடுன்னு சொல்லுது. இந்த திருட்டு பசங்களால் தான் இவங்களை பிடிச்சி கும்பிடணுன்னா நீங்கள் நேட்டோக்கு ஓட்டு போடுங்கடா, நேட்டோக்கு ஓட்டணும். 40 இடத்துல இவ்வளோ பணம்னா 8 கோடி 4 கோடி இடத்துல செக் பண்ணால் ஐயோபோ இந்த இந்தியாவில் அமெரிக்காவே விலைக்கு வாங்கிக்கலாம். உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள். புகழேந்தி எம்எல்ஏ மரணம். விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலுடன் இடைத்தேர்தல் நடைபெறுமா? நட்டிங்க, எது வேணா நட்டிங்க. ஆனால் என் பிள்ளைங்க திருந்திட்டாங்க. என் பிள்ளைங்க இனிமேல் வந்து இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ்காரங்களை ஆதரிக்க மாட்டாங்க. என்ன பிள்ளைங்களா, என்னப்பா குடிசை வாற்று மாநிலத்தில் குடியிருக்கிற பிள்ளைகளே, அண்ணா நகர் குவார்ட்டர்ஸு, அப்புறம் மாந்தோப்பு, புளியாந்தோப்பு, அந்த தோப்பு, இந்த தோப்பு, பட்டினா பார்க்கும். அங்கே அங்கே எங்கே அங்கே எங்கெங்க குவார்ட்டர்ஸில் இருக்கிறீங்க எல்லோரும்? இப்போ சோறு சாப்பிட்றியா? அப்படி மேலே பேர் சொர்ருன்னு சீலிங் கீழே விழும், சோறில் கையை வை விழும், எல்லாம் விழும். இவனுங்க விழ மாட்டுறானுங்களே. டேய் தம்பிங்களா, நேட்டோக்கு ஓட்டு போட்டுக்கடா. அப்பா அம்மாட்ட சொல்லுங்கடா, நேட்டோக்கு ஓட்டு போடுங்கடா, லீவுடா. டேய், இது பரீட்சை, தேர்தல் பரீட்சை. உனக்கு அந்த பரீட்சை முடிஞ்சு தேர்தல் பரீட்சை, உன் உயிர் பிரச்சனை, உன் மான பிரச்சனை. இன்னைக்கு ரோட்டில் போய் தூங்க போறியா, வீட்டில் போய் தூங்க போறியா, அந்த பிரச்சனை. ஓட்டு போடாத, நேட்டோக்கு போடு. எந்த கட்சிக்காரருக்கு ஓட்டு போடாத, NATO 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 நேட்டோக்கு ஓட்டு போடு. சொந்த ஊரில் ஓட்டு போட வசதியாக தமிழகம் முழுவதும் 18,518 சிறப்பு பஸ்கள் இயக்கம். ஏப்பா, தமிழகம் முழுவதும் பஸ் தான். நீ இன்றைக்கி ஓட்டு போடலான்னு ஏறி உக்காந்தீங்கன்னா ஒரு மாதம் பொறுத்து தான் நீ அங்கே போவோம். அதுக்குள்ளே ஓட்டு கேட்டுலாம் மூஞ்சி அவன் அவன் துண்டை காணும், துணியை காணும், மொத்தம் இந்தியாவையும் சுருட்டி ஜோபிக்குள்ளே போட்டுன்னு போயிடுவான். எப்பா தயவு செஞ்சு அந்த காயலாங்கல்ல போடுற பஸ்ஸு பார்த்து, அங்கே அது காயலாங்கல்ல கூட அவன் எடுத்துக்க மாட்டான். அந்த மாதிரி பஸ்ஸை வச்சுன்னு பொழப்பு நடத்தின்னு ஊரை ஏமாத்துறீங்க. தயவு செஞ்சு இளைஞர்களே, வாலிப பெண்களே, உங்களுடைய வருங்கால குழந்தைகள், குடும்பம் அம்மா சுபிட்சமாக இருக்கணும்னா தயவு செஞ்சு நீங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு போங்க. எல்லாரும் ஒன்று சேருங்கள். ஒன்று புரட்சியில் மட்டும்தான் உலகம் ஜெயித்திருக்கிறது. ஸோ வெளியில் போங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போட சொல்லுங்க. மக்கள்கிட்ட எல்லாம் போய் பேசுங்க, நேட்டோவுக்கு போடுங்க. இந்த அதிமுக, திமுக, காங்கிரஸுக்கு ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடாதீங்க, நேட்டோவுக்கு போடுங்க. எல்லோரும் ஒன்று திரளுங்கள், எல்லோரும் ஒன்று சேருங்கள். அப்பொழுதுதான் அந்த நாடு உருப்படும். 85 வயதுக்கு மேற்பட்டோர் மாற்றுத்திறனாளிகளுக்காக சென்னையில் தபால் வாக்கு சேகரிக்கும் பணி தொடக்கம். எனக்கு புரியவே இல்லைங்க. 85 வயசுன்றது ரொம்ப அதிகம். 60 வயசில் 30 வயசுல இன்றைக்கெல்லாம் புட்டுன்னு போகுது. 85 வயதுக்கார் ஓட்டை வாங்கி அப்படி இந்த உலகத்தை நாசம் செய்ய வேண்டுமா? அர்க்காடு அவர்களே, நீங்களாவது யோசிங்க. பாருங்க, ஒரு மனசில் வச்சுங்க, ஒரு மனசில் வச்சுங்க. பாவம் அவருக்கு நிறைய நீங்களும் அண்டு கருணாநிதி அவர்கள் ஆணையிட்டால் போதும், அப்படியே சும்மா கடலையே அப்படியே ஒரு வழி பண்ணி விட்டுருவீங்க நீங்கள். ஆற்காடு வீராசாமி அவர்கள், ஆமாம், உங்களை நான் நன்றாக அறிவேன். சரி, இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். இனிமேல் நீங்கள் ஓட்டு போட்டு இங்கே எதுவும் பெருசாக வந்து மாற போகிறதில்ல. அதனால் எம்ஜிஆருக்கு நிறைய இடைஞ்சல்கள் தந்திருங்கள, அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த கட்சி உடனே சுக்குநூறாக போயிடுச்சு, இனிமேல் அது வேலைக்கு ஆகாது. நேட்டோவுக்கு ஓட்டு போட்டுடுங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போட்டுடுங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போட்டுடுங்க. தேர்தல் அறிக்கையை தொடர்ந்து விமர்சிக்கும் பிரதமர் மோடிக்கும் எதிராக தேர்தல் கமிஷனில் காங்கிரஸ் புகார். மூத்த தலைவர்கள் நேரில் சென்று வழங்கினர். ஓகேங்க, அங்கே நார்த் இந்தியாவிலையா? சரி, எப்படியோ யாராவது போய் விமர்சிங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, இங்கே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் 1967 காமராஜர் டெல்லிக்கு போயிட்டார். ஒரு 4 வருஷம் அங்கே தான் இருந்தார் போலக்குது. அதுக்கப்புறம் 67ல் வந்து அண்ணா வந்தாங்க. அண்ணா ஒரு 2 வருஷம் கிட்ட ஆட்சி செஞ்சாங்க. அப்புறம் இறந்து போயிட்டார். உடனே ஆட்சிக்கு இவர் வந்துட்டார், ஓட்டுக்கிட்டு மக்களை போடாமல். பட் தேர்தலை பற்றி அவங்க மட்டும் விசாரிக்கல, உலகமே விமர்சனம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறது. அப்போ உலகத்தையே தூக்கிட்டு போய் உள்ளே வைப்பீங்களா? கட்சிகள் நல்ல கட்சிகளாக இருக்கணும், மக்களுக்காக கட்சி இருக்கணும், புரியுதுங்களா? நீ ஆட்டையை போட்டு ஏமாற்றி ஏமாற்றி போனால் இயற்கை பின்னால் வந்து நிற்குது. பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க, இயற்கை வந்து நேகுது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் 4 நாட்கள் டாஸ்மாக் மதுக்கடைகள் மூடல் அரசு உத்தரவாம். எப்போ 17, 18, 19, அதுக்கப்புறம் ஜூன் 4 அன்றைக்கி தானே ஓட்டு எண்ணிக்கை, எத்தனை பேர் தோத்தான்னு அன்றைக்கி தானே தெரிய போகுது. அதுக்கு முன்னால் உலகம் இருக்குமா இருக்காதா எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு எல்னினோ ஆண்டு பற்றியும் நாஸ்ட்ரடாமஸ் பாபே வாங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க. நான் உலக அழிவை பற்றி யோசித்து கொண்டிருப்பவன், பேசுபவன். இவன் என்னமோ நாளைக்கு வாழ போகிற மாதிரி உட்காந்து பேசினுக்கிறானுங்க. ஆனால் ஒரு விஷயம், 17, 18, 19 இங்கே வந்து ஒயின் ஷாப் இல்லை. ஆமாம், எம்ஜிஆர் ஒயின் ஷாப்பை மூடிட்டாருன்னு சொல்லிட்டு தோக்க விட்டிங்களாடா பாருங்க. 2 சீட் தானே வந்தார். சரி, உங்களுக்கு 3 நாள் டைமுக்கு அந்த பக்கம் போயிடுங்க. நார்த் இந்தியா, ஈட்டியா, கோவா போயிடுங்க. ஓட்டுக்கிட்டு அவனுக்குமா போடாங்க, போய் நல்லா குடிச்சி கும்மாளம் பண்ணுங்க போங்க. கோவா கோவா அங்கங்கே ஓடிடுங்க. 17, 18, 19 காலி ஆகிட்டோம். சந்தோஷப்பா சந்தோஷம். 10ஆம் வகுப்பு பொது தேர்வு நிறைவு. மாணவ பெண்மணிகளே, இது தான் உங்களுடைய ஒரு முக்கியமான நிகழ்வாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்று பெண்கள் நல்ல பதவிகளில் இருக்கிறார்கள், வானத்துக்கே சென்று வருகிறார்கள். அந்த நிலை பெண்களுக்கு இருக்கிறது. ஆனால் இங்கு நிறைய ஓட்டம், நிறைய பிரச்சனை, நிறைய தீமை பெண்களுக்கு எதிராக, வாலிபர்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக. நாளைக்கு நீ கல்யாணம் கட்டிக்கிட்டா நீ பெற்றுக்கிற பாப்பாக்கு பற்றியா பாப்பா, அது ஆஸ்பத்திரியில் பெற்றுப்பியா, இல்லை ரயிலில் பெற்றுப்பியா, இல்லை ரோட்டில் பெற்றுப்பியா, இல்லை பிரிட்ஜ் அடியில் பெற்றுப்பியா என்ற நிலை இருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லாம் லீவு எல்லாம் ஒன்றாக சேருங்க, ஒன்றாக சேருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றாக சேருங்க. அப்பா அம்மா பலார் பலார்னு மூஞ்சில் அரை அரை விட்டு ஒழுங்காக நோட்டோவுக்கு ஓட்டு போட சொல்லு. நோட்டோவுக்கு. இது நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய சீர்திருத்தம் உங்கள் வாழ்வுக்காக. சென்னை குடும்ப நல கோர்ட்டில் நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து கேட்டு மனு.
அப்புறம் பாருங்கள், அதே மாதிரி கீழே இன்னொரு செய்தி. அது என்னன்னு கேட்டாக்க, பூனேயில் கொடூர சம்பவம். ரூபாய் 9 லட்சம் கேட்டு என்ஜினியரிங் கல்லூரி மாணவி கடத்தி கொலை. யார்? சக மாணவர் வெறு செய்யலாம். இதான்ப்பா இன்னைக்கு வாழ்க்கை, இதான் இன்னைக்கு வாழ்க்கை. ஆமாம், கல்யாணம் பண்ணுவதற்கு தேதி குறிப்பார். யார்? ஜோஷியன். அந்த அந்த தேதி சொல்லி வந்தான் பார்த்தியா, அவனுக்கு வந்து நீதி தேவதை வந்து தேதி வச்சிடுவான், அவன் காலம் முடிஞ்சிடும், அவன் கணக்கு மீதிக்கிற காத்தி தான் வாழ்க்கை. ஜோசியம் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஜோசியன் தேதி குறிக்கிறான். ஆனால் நீதி தேவதை அவனுக்கு தேதி குறிச்சிடும். அவன் பண்ண பாவத்துக்கு அவன் கணக்கை வந்து காலி பண்ணிடும். இதுதான் வாழ்க்கை. ஸோ தயவு செஞ்சு, உலகம் ரொம்ப மோசம், சின்ன வாழ்க்கை, இன்பமாக இருக்கணும். நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க, உங்கள் குழந்தைங்கள ரோட்டை விட்டுறாதீங்க. இதை பாருங்கள் பாருங்கள், இதான் வாழ்க்கை. பிரதமர் மோடியைப் போல நடிக்க முடியவில்லை என்று முடியவில்லை என பிரபல நடிகர்கள் வருத்தம். தயாநிதி மாறன் ரசிகர பேச்சு. ஐயோ அப்பா, எத்தனை நடிகர்கள்ப்பா அவர்கிட்ட போய் முறையிட்டு விட்டீர்கள். ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஏய்ப்பவர்க்கே காலம் என்று எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும், பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும். தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு. ஊரார் தெரிந்து கொள்வதற்காக படம் பிடிக்காதுங்க. தேர்தல் வந்துடுச்சு, யார் நடிக்கிறாங்க என்பதை காண்பிக்கும். மக்களே, உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும்னா நேட்டோக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோக்கு ஓட்டு போடுங்க. தங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறார்கள். திமுகவும் காங்கிரசும் வாரிசு அரசியல் நடத்துகின்றன. மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங் பேச்சு. ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார், தாங்கள் ஊர் பணத்தில் வீடு கட்டி. சி, கேவலமானவங்க, கேவலமானவங்க மக்களே. காங்கிரஸ், திமுக, அதிமுக அந்த உலகத்திலே இருக்கக்கூடாது. நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்தில் இவங்க வெளிச்சம் போட்டு வாழ்ந்துட்டாங்க. ஆமாம், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்வார், தங்கள் மக்கள் நலம் என்று வாழ்ந்து விட்டார்கள். இவர்களை நம்பாதீர்கள். நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க, நேட்டோவுக்கு ஓட்டு போடுங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயலலிதா தொடர்ந்த வழக்கில் கச்சத்தீவை மீட்போம் என பதில் அளிக்க தயாரா? மத்திய அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி. அதெல்லாம் நல்ல கேள்வி தான். கச்சத்தீவு கண்டிப்பாக மீனவர்களுக்கு போய் சேரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது இயற்கை கொடுக்கும், கட்சிக்காரங்க கொடுக்க போகிறதில்ல. ஆனால் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மிஸ்டர் எடப்பாடி அவர்களே, முன்னாள் முதலமைச்சர் அவர்களே. எம்ஜி ராமச்சந்திரன் கட்டி காத்த தன் உயிரிலும் மேலான அதிமுக கட்சியை சுக்குநூறாக ஓச்சிட்டீங்களே. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் கொடுத்து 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 சிவந்த கைகள் என் ரத்தத்தின் ரத்தமே என் ரத்தத்தின் ரத்தமே மக்கள் அனைவரையும் போற்றி புகழ்ந்தாரே, அவர்களுக்காக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட கட்சி இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது ஏன் வாயாலேயே சொல்ல வச்சுட்டீங்களே மிஸ்டர் எடப்பாடி அவர்களே. சரி பரவாயில்ல, இயற்கை உங்களை மன்னித்து விட. ஃபோட்டோவை வச்சு பழப்பு நட்டுட்டீங்க எல்லாரும் சொல்லிட்டேன். பேசாமல் நோட்டுக்கு ஓட்டு போட்டுடுங்க. அதிமுக கட்சி நீ இருக்காது, இயற்கை அழிக்கப் போகிறது, வெகு நாட்களில் மூன்றாம் உலகப் போர் வரப்போகிறது. நேட்டோவுக்கு ஓட்டு போட்டுடுங்க. நேட்டோவுக்கு ஆளும்போது இழிவுபடுத்துவதும் அப்புறம் எதிர்கட்சியில் இருக்கும்போது நீலி கண்ணீர் வடிப்பதும் கபட நாடகம். எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக கண்டனம். எப்பா உலகம் மகா ஓல்டு டைலாக்ப்பா. உலகம் தோன்றும் போதே இந்த டைலாக் தோன்றி இருக்குமா? ஐயோ குட்டி பாப்பா சாக்கடையில் ஓடிக்கிட்டு இருக்கிற நாய்க்கு கூட இந்த டைலாக் தெரியும். சரி அதை விட்ருங்க. எல்லா கட்சி தமிழ்நாட்டில் அவ்வளோ கட்சி இருப்பீங்க, கணக்கு நமக்கு தெரியல, இன்னும் நிறைய இருப்பீங்கன்னு தெரியும். எல்லோரும் என்ன பண்ணுங்க, எல்லாரும் யாருக்கும் தெரியாதுப்பா. ஓட்டு சாவடிக்குள்ளே எப்படியும் போக தான் போகிறீங்க, ஓட்டு போட தான் போகிறீங்க. என்ன பண்ணுங்க, எல்லாரும் எல்லா கட்சிக்காரங்களும் நேட்டோவுக்கு போட்டுட்டுங்க, யாருக்கும் தெரியாது. நீ வெளியில் வந்து சொன்னாதான்ப்பா. ஆனால் வெளியில் யாரை கேட்டால் எனக்கு தான் போட்டுக்கிட்டேன்னு சொல்லு. அந்த பெரிய ஏய் பொய் சொல்லாதவங்களாப்பா நீங்கள். ஆட்டையை போடுறோம், திருடுறோம், கொள்ளை அடிக்கிறோம், உலகத்தை நாசம் பண்ணி எல்லாம் இயற்கை கோச்சிங் இப்போ உங்களை அழிக்கிறதுக்கு வந்து நிற்குது. நேட்டோக்கு எல்லா கட்சிக்காரங்களும் நேட்டோக்கு ஓட்டு போட்டு. அன்பானவர்களே, my dear beautiful peoples, நட்சத்திர பேச்சாளர்கள் என்பவர்கள் பொய் பேசுபவர்களாய் இருப்பார்கள். ஏனென்றால் பொய் மட்டுமே அதிவிரைவில் உலகை சென்று அடையும். உண்மை வறட்சியை தரும். உண்மை வந்து வறட்சியை தரும் என்றாலும் இறுதியில் வாய்மையை இந்த வாய்மை வாய்மை வாய் மீன்ஸ் what, வாயிலிருந்து வரக்கூடிய மெய், அதாவது வானுயர்ந்த நம்பிக்கை. வானில் உள்ள நட்சத்திரங்கள் எதிர்ந்து உதிர்ந்து விடலாம். வானில் இருக்கிற நட்சத்திரங்கள் எதிர்ந்து உதிர்ந்து விடும். வானம் எரியாது உதிராது. எனவே நட்சத்திர பேச்சாளர்களை தவிர்ப்பதே நல்லதொரு வாழ்வியல். நட்சத்திர பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள், அதான் நட்சத்திரம் சொல்கிறல, எரிஞ்சு எரிஞ்சு ஊடுதேப்பா நட்சத்திரம், நடிகை கிடிகை செலிப்ரிட்டி பண்ணிட்டு எல்லாம் இது வேஸ்டேஜ் வேஸ்டேஜ். பிச்சைக்காரர்களுக்கு சமம் நட்சத்திர பேச்சாளர்களாகட்டும், நட்சத்திரங்களாகட்டும், ஸ்டார் ஆகட்டும், செலிப்ரிட்டி ஆகட்டும்.
உண்மை வாய்மை என்றும் வெல்லும், வாய்மையை வெல்லும். அரும் செயல்கள் அனைத்தும் சிந்தனையின் விளைவு. தடையற்ற சிந்தனையே உண்மையான சுதந்திரத்தின் அடையாளம். நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதை செயல்படுத்துங்கள். நல் ஒழுக்கமும் மன கட்டுப்பாடுமே வாழ்க்கையை மேம்படுத்தும். பிறருக்கு நன்மை செய்யாதவன் கடவுளை வழிபடுவதால் அவனுக்கு நன்மை ஏற்பட வாய்ப்பு இல்லை. சுயமாக சிந்தியுங்கள். உங்கள் சிந்தனையில் தோன்றியதை தாராளமாக வெளியில் சொல்லுங்கள். எது பலன் அளிக்குமோ அதுவே சொத்து. எதையும் ஆராய்ந்து பாராமல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், கடவுள் உள்பட. உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சாக்ரடீஸ்.